எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம ஊர்ல இப்ப காலையில நினைக்கிறேன் நான், எப்படியும் எட்டு ஒன்பது மணி இருக்கும். நாங்க வந்து இப்ப நியூயார்க்ல டைம் ஸ்கொயர்ல இருக்கோம். ஓகே, ஒரே திருவிழா மாதிரி இருக்கு இந்த இடம். நாங்க செல்ஃபி எடுக்க போறோம். சாரி எடுத்துக்கிறோம். எங்க அண்ணங்க? ஓகே வந்துட்டாங்க. ஓகே, டைம் ஸ்கொயர் வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, ஒரே திருவிழா மாதிரி. கார்த்தி அண்ணா, டேவிட் அண்ணா, ஹெவி பிள்ளைங்க அண்ணா இருக்கு. ஓகே, அப்படியா? நிக்க முடியாத அளவுக்கு இருக்கா? ஏ, அதுல போனோம்னா நம்மள ஒன் டே டூர் மாதிரி கூட்டி போவாங்க போல இருக்கியா? சார் தான் வந்து எங்களை வந்து இந்த நைட் நேரத்துலயும் தூங்காம கூட்டி வந்திருக்கிறாரு. சார் ஒரு ஹாய் மட்டும் சொல்லிருங்க சார், லைவ் போயிட்டு இருக்கேன்.
ஹலோ. ஆ அப்படியா? ஹலோ, வணக்கம்.
ஆமா சார்,
குமார ராஜா, நியூயார்க் தமிழ் சங்கம்.
யா நியூயார்க் தமிழ் சங்கம். நாங்க நியூயார்க் தமிழ் சங்கத்தோடைய நிகழ்ச்சிக்காக இங்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஆஹ் இந்த ஊருக்கு வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு. நாங்க நாளைக்கு சனிக்கிழமை தான் வந்து இங்க நிகழ்ச்சி பண்ண போறோம். நமக்கு வந்து சனிக்கிழமை காலையில ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வளராம பேசுறேன். ஓகே, ஆஹ் சனிக்கிழமை காலை நிகழ்ச்சி. சாரி, ஓகே, நியூயார்க் தமிழ் சங்கம் நடத்துறாங்க. இதுக்கு இதை முடிச்சுட்டு நாங்க வந்து கெனடிகட் அப்படின்னு சொல்லி ஒரு நாடு பக்கத்துல தான் இருக்கு, ஆஹ் அங்க போக போறோம். அதை முடிச்சுட்டு அப்புறமே வந்து நியூ ஜெர்சி தென் டெலவர் அங்கே பண்ண போறோம். அது வந்து நெக்ஸ்ட் வீக் பண்ண போறோம். அதனால ரொம்ப மகிழ்ச்சி. உங்க எல்லாரு கூடயும் இதை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, என்னால் முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். இப்படி காட்டினா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆயிருக்குமோ என்னமோ. சாரி. ஓகே,
எனக்கு இந்த இந்த சாங் வெள்ளி நிலவே இங்கதான் எடுத்திருப்பான்.
ஓ அப்படியா?
மொத்தமே டைம் ஸ்கொயர் தான் எடுத்திருப்பான்.
ஓகே,
ராஜலட்சுமி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
ஆளாளுக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஓகே மக்களே, நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, குட் மார்னிங் சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் குட் மார்னிங் மக்களே, குட் மார்னிங். நம்ம ஊர்ல இருக்க எல்லாருக்குமே குட் மார்னிங். ரொம்ப மகிழ்ச்சி. சரி, ஓகே, வந்ததுக்கு அது என்னது, வெள்ளி நிலவே வெள்ளி வெள்ளி நிலவே அந்த சாங் வந்து இங்கதான். ஓ, நியூயார்க் நகரம் ஞாபகம் வந்துருச்சு அவருக்கு. அது ஷூட் பண்ண இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி இங்க வந்தது. ஐயோ, எனக்கு இந்த கூட்டம் பார்க்கும்போது ரொம்ப கியூட்டா இருக்கு. அதை உங்களுக்கு காட்டுறேன் இருங்க.
போயிட்டே இருக்காங்க. குளிர கூட பொறுக்க எனக்கு தெரியல. நான் வந்து மக்கள்லாம் போறாங்க. அதனாலதான் இந்த இடத்த வந்து டைம் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க.
நான் அப்படியே கார் பக்கத்துல போகணுமா? கார் பக்கத்துல நீங்க இருங்க, கார் பக்கத்துல.
ஓகே
ஆ ஓ okay okay okay.
Okay, thank you. இந்த காலை பொழுதுல உங்க கூட சேர்ந்து இந்த லைவை பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, பாய்.